நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை மேட்டுப்பாளையம் இடையிலான தினசரி பயணிகள் ரயில் கட்டணம் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று முதல் முப்பது ரூபாயிலிருந்து பத்து ரூபாயாக மாற்றப்பட்டுள்ளது. ரயில் பயணிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி. கோவையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு ஆர்எஸ்புரத்தில் மாணவ மாணவிகள் நடனமாடினர். கோவையில் தியானம் கொடிசியா வளாகத்தில் மார்ச் இரண்டு மூன்று தேதிகளில் இரண்டு நாட்கள் இலவசமாக கானம் ஞானம் தியானம் மாலை ஆறு மணிக்கு குருதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள் தலைமையில் நடக்கிறது. மார்ச் மூன்றாம் தேதி மகா ருத்ர பூஜை நடக்கிறது. நாடு முழுவதும் ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு ரயில் நிலையங்களை அம்ரித் பாரத் நிலையங்களாக மேம்படுத்தும் திட்டத்திற்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றத்தில் நாங்கள் உறுதிப்பாட்டுடன் உள்ளோம் என பிரதமர் நரேந்திர மோடி உத்தரவாதம் அளித்தார். சென்னை மெரினாவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவிடத்தையும் மற்றும் பூமிக்கு அடியில் அமைக்கப்பட்டுள்ள அருங்காட்சியகம் ஆகியவற்றையும் முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். அரசு சாரா தொண்டு நிறுவனங்களின் என்ஜிஓ பணிகளை பாராட்டும் வகையில் அவை நேர்மையாக செயல்பட வேண்டும் என வலியுறுத்தி பிப்ரவரி இருபத்தி ஏழில் உலக தொண்டு நிறுவன தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இது உலகில் எண்பத்தி ஒன்பது நாடுகளில் கடைபிடிக்கின்றனர். உலக அளவில் நான்கு கோடி என்ஜிஓ செயல்படுகின்றன. பஞ்சமிட்டாய் தொடர்ந்து ரோஸ்மில்க், தர்பூசணி உள்ளிட்ட உணவுப் பொருட்களில் புற்றுநோயை ஏற்படுத்தும் ரோடமைன் பி வேதிப்பொருட்கள் கலந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. தொடர்ந்து கொட்டப்பாக்கு, கேழ்வரகு, தர்பூசணி, சிவப்பு முள்ளங்கி, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு உள்ளிட்ட பொருட்களிலும் நிறத்திற்காக வேதிப்பொருட்கள் கலக்கப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மாதப்பூரில் பாஜ மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிகழ்ச்சி நிறைவு விழா மற்றும் பாஜக தேர்தல் பொதுக்கூட்டம் ஆகியன இன்று நடந்தது. இதற்காக தாமரை வடிவில் பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டது. புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு மக்களவை தொகுதி, ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கும் கட்சியுடன் மட்டும் கூட்டணி வைப்போம் என புதிய தமிழகம் கட்சி அறிவிப்பு. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.